நடிகை நயன்தாராவுக்கு மட்டும் ஸ்பெஷல் கம்பளம், அறநிலையத்துறையின் பகீர் தகவல். சினிமா நட்சத்திரங்கள் மீது ரசிகர்கள் எல்லை கடந்த அளவு மகிழ்ச்சியை வைத்துள்ளனர். முன்னணி நடிகர்கள் நடிகைகள் வெளியே சென்றால் அவர்களை ரசிகர்கள் கண்டால் கூட்டம் கூடுவது இன்னமும் குறைந்தபாடில்லை. அப்படித்தான் கோவிலில் அவர்களுக்கு கொடுக்கும் மரியாதையை ஏன் மக்களுக்கு கொடுக்கவில்லை என கேள்வி எழுந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள முக்கிய ஸ்தலங்களுக்கு ஏழை எளிய மக்கள் ஸ்பெஷல் தரிசனத்திற்கு காசு கொடுக்க முடியாத நிலையில் இலவச தரிசனத்தில் நின்று சாமி பார்க்க காத்திருக்கும் நிலை இருக்கிறது. அப்படி இருந்தும் சாமியை அருகில் நின்று பார்க்க போதிய நேரம் கொடுப்பதில்லை என்றும் கோவில் நிர்வாகத்தினர் முறையான சேவைகளை செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டும் வந்த வண்ணம் உள்ளன. இது குறித்து இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர் Rama Ravikumar T N news twenty four சேனலுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் கேட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ளார். இன்றைக்கு பல கோவில்களில் சினிமா நட்சத்திரமாக இருந்தால் மாலை மரியாதையை பண்ணி வரவேற்பு கொடுப்பார்கள். அட்லீஸ்ட் ஒரு நயன்தாராவாக இருந்தால் போலீஸ் பாதுகாப்புடன் வரவேற்பு கொடுப்பார்கள். பாவம், நாமெல்லாம் இந்துவாக பிறந்து விட்டோம். பக்தர்களுக்கு அடிப்படை வசதி கூட இல்லை. அறநிலையத்துறை முழுமையாக செயல்படவில்லை என கூறினார். அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
தமிழகத்தில் உள்ள கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழை எளிய மக்கள் வந்துட்டு வரிசையில் போயிட்டு சாமி நிற்கிறப்போ பார்த்தீங்கன்னா உரிய மரியாதை கொடுக்கறது இல்லைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு. கட்டணம் வசூலித்தாலும் சரி. என்ன சார் நடக்கிறது அங்கே கோவில்களில்?
சார், இப்போ பல கோவில்களில் பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் ஒரு சினிமாக்காரராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மாலை மரியாதை பண்ணி ராஜபாட்டையாக கூப்பிட்டு போவோம். இல்லை ஒரு நயன்தாராவாவது நீங்கள் பிறந்திருக்கணும். Nayantara பார்த்தீங்கன்னா நேற்று திருச்செந்தூர் கோயிலில் அப்படியே சிவன், அது என்ன சிவன், ஆதி சிவனோ விக்னேஷ் சிவனோ, அது அரசாங்கத்துக்கு ரொம்ப நெருக்கமான குடும்பம்னு வேறு சொல்லிக்கிறாங்க. அப்படியே ஒரு பெரிய போலீஸ் பாதுகாப்பு புடைசூழ, அர்ச்சகர்கள் அதிகாரிகளும் புடைசூழ போய் நேற்று சாமி விட்டு வந்திருக்கு Nayantara. அது மாதிரி பிறக்காது நம்ம தப்பு தானே. நீங்கள் கஷ்டப்பட்டு பாத யாத்திரையை வந்து ஊரெல்லாம் சுற்றி முருகனை பார்க்க போகிறேன், நான் சிவனை பார்க்க போகிறேன்னு போனால் அது என்ன நியாயம்? அதெல்லாம் தப்பு தானே. இந்துவாக பிறந்தது பாவம் இல்லையா? நம்ம கோயில்களுக்கு எப்படி வரலாம் நீங்கள் அப்படின்னு கேட்குறான் சார். பக்தர்களுக்கு ஒரு அடிப்படை வசதி இல்லை. கேட்டால் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் செஞ்சுட்டே இருக்காங்க. திருச்செந்தூர் கோயிலில் முந்நூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட், இரநூறு கோடி ரூபா ஐயா சிவநாடார் கொடுத்துருக்காரு, நூறு கோடி ரூபா அரசாங்கம் கொடுத்துருக்கு. மேம்பாடு நடக்குது நடக்குதுங்கிறான். பாவம் மழை வந்துருச்சுன்னா அந்த ஹோட்டலுக்காரன் சாக்கடை தண்ணி ஊரா பாதையில் தான் போகுது, அதைத்தான் மிதிச்சு வர வேண்டியிருக்கு. கோவிலுக்குள்ள நீ வேல் கூட்டு வந்தாலோ காவடி எடுத்து வந்தாலோ எதுக்குல வேற போல அப்படிங்கிறான். அங்கே இருக்கிற செக்யூரிட்டி காந்தியை காம் காந்தியை சிரிச்சுக்கிட்டு இருக்காரு தெரியுமா சார்? ரூபா நோட்டில் காந்தியை சிரிக்கிறாரு, அழுதாருன்னா நோட்டு நனைஞ்சிருங்கிறான். நீங்கள் காந்தியை காமிச்சு அங்கே கம்பியெல்லாம் விலகுது திருச்செந்தூர் கோயிலில். அப்படியே மஞ்சப்பை திட்டத்தில் அப்படியே காசை வாங்கி வாங்கி போட்டு உள்ளே போங்க உள்ளே போங்கிறான். காசு இருந்தால் தான் மரியாதை கோயிலுக்கு. அங்கே நூறுரூவா கட்டணமெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பேச்சளவுக்கு தான் சார். நான் என்ன கேட்குறேன், நீதிமன்றமானது சொல்லுது யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது, ஆண்டவன் முன்னால் அனைவரும் சமம்னு சொல்லுது. அப்படி இருக்கின்ற பொழுது பக்தியை நீ பணத்தின் அடிப்படையில் ஏன் பிரிக்கிற?
சாமியை கும்பிட போனோம்னா உண்டியல் வந்து சிவலிங்கம் மாதிரி நிற்குது. தேட்டரில் டிக்கெட் வாங்கிட்டு போகிற மாதிரி வாங்கிட்டு போக வேண்டியிருக்கு. வழிபாட்டு தலங்கள் வசூல் செய்யக்கூடிய வணிகத்தலமாக மாறிடுச்சுங்கிற வருத்தத்தை நான் பதிவு செஞ்சுக்கிறேன் சார். ரொம்ப மன நிம்மதிக்கு கோயிலுக்கு போனால் அங்கே போய் பார்க்குற இந்த திருச்செந்தூர் கோயில், இந்த மீனாட்சியினுடைய திருக்கல்யாணம் மதுரையிலெல்லாம் அப்படியே கூட்ட நெரிசல். இதில் சில பேர் விஐபி வேறு வந்துடுறான், அதுக்கு வேறு போட்டு கட்சிக்காரனே இது பண்ணிக்கிறான். பெரிய பெரிய கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. மீனாட்சி அம்மாவுக்கு கல்யாணம், அதை வச்சு ரூபா வசூல், மொய்ப்பணம் வசூலிக்கிறான். ஆனால் முறையாக அங்கே மக்களுக்கு ஏதாவது செய்கிறானா ஒன்றும் இல்லை. பூரா அழுது புலம்பி ஏன்டா அந்த கோயிலுக்கு போங்கிற நிலைமை உருவாக்கிட்டு இருக்கு. அரசாங்கம் இப்படி பக்தியை வந்து பணத்தின் அடிப்படையில் பிரிக்கிறது நாங்கள் எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் அது செய்யாது. இது நாங்கள் திருந்தும்னு நினைக்கல, திருந்தாது. இது இப்படித்தான் இருக்குது. ஆமாம், பணத்தின் அடிப்படையில் கட்டண தரிசனம் கூடாது நாங்கள் சொல்கிறோம். எங்கே செய்ய போகிறோம்? செய்ய மாட்டோம்.